Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி மூணுல ஆறாவது கணக்கு பார்க்கலாம். அஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் மூணு சென்டிமீட்டர் ஆரம் உள்ள இரு வட்டங்கள் இரண்டு புள்ளிகளில் வெட்டி கொள்கின்றது. அதாவது இந்த மாதிரி ரெண்டு வட்டம் வரைஞ்சுக்கணும், சரிங்களா? அப்புறம் இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வட்டமும் இங்க ஒரு புள்ளியில வெட்டுது, அப்புறம் இங்கே வெட்டுது. இங்க நீங்க புள்ளி வச்சுக்கணும். இதுக்கு ஏ அப்படி நேம் கொடுக்கலாம், இதுக்கு பி அப்படி நேம் கொடுக்கலாம். இனிமே ஆரம் தந்திருக்காங்க. இந்த பெரிய வட்டத்துக்கு அஞ்சு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கலாம். ஆரம்னா என்னது? வட்டத்தோட மையத்துல இருந்து வட்டத்தோட பரிதிக்கு ஒரு கோடு வரைஞ்சிங்கன்னா அதுதான் ஆரம். ஓகே, இந்த மையத்துக்கு நான் சி அப்படின்னு கொடுக்குறேன், இந்த மையத்துக்கு நான் டி அப்படின்னு நேம் கொடுக்குறேன். சிஏயும் ஏயையும் இணைக்கலாமா? இதுதான் என்னன்னா ஆரம். இது பெரிய வட்டம் ஆனனால இதுக்கு அஞ்சு சென்டிமீட்டர்னு கொடுத்துக்கிறேன். இனிமே இது சின்ன வட்டம், சரிங்களா? இதுலயும் ஆரம் வரைஞ்சிடலாமா? டிஐயும் ஏஐயும் இணைச்சு ஒரு கோடு வரைங்க. ஓகே, இதுதான் ஆரம். இது வந்து மூணு சென்டிமீட்டர். ஓகே, அப்புறம் மேலும் அவற்றின் மையங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு நாலு சென்டிமீட்டர் எனில், இனி மையங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு, இது ஒரு மையம், இது ஒரு மையம். அப்ப இந்த ரெண்டு மையத்தையும் இணைச்சு ஒரு கோடு வரைங்க, சரிங்களா? இதோட தொலைவு என்னன்னா நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட தொலைவு, அதாவது இதுல இருந்து இது வரைக்கும் உள்ள தொலைவு நாலு சென்டிமீட்டர். அப்புறவு எனில் பொது நாணின் நீளத்தை காண்க.
பொது நாண் பொது நான்னா ரெண்டு புள்ளி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா?
இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சி நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம்னா இதுதான் என்னன்னா பொது நாண். பொது நான்னா இந்த ரெண்டு வட்டத்துக்குமே பொதுவா இருக்கு, அதனாலதான் இது பொது நாண். இப்ப இந்த பொது நாணோட நீளம் என்ன, அதை தான் கண்டுபிடிக்கணும். அப்படின்னா ஏபி, ஏபியோட நீளம் தான் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மையமும் இந்த மையமும் ஒரே நேர்கோட்டுல அமையுது. அப்போ ஏ, இனிமே இந்த புள்ளிக்கு நான் ஓ அப்படின்னு நேம் கொடுக்குறேன்.
இப்போ ஓ ஏயோட தொலைவும் ஓ பியோட தொலைவும் சமமாக இருக்கும்.
நான் இப்போ ஓஏ இதை வந்து எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா இதுவும் என்னது எக்ஸ். அப்போ ஏபியோட நீளம் கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ் கூட்டல் எக்ஸ் ரெண்டையும் கூட்டிட்டாலே போதும். அப்போ நான் ஃபர்ஸ்ட் எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சு இங்க பிரதியிட்டா நம்மளுக்கு ஏபியோட நீளம் ஈஸியா கிடைக்கும், சரிங்களா? ஓகே, இனி இன்னொன்னு பாருங்க, சிடி இதோட மொத்த நீளம் என்னன்னா நாலு சென்டிமீட்டர். நான் ஃபர்ஸ்ட் ஓசி இதை எப்படி எடுத்துக்க போறேன்னா ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? அப்புறம் ஓடி, அதாவது மொத்த நீளம் நாலு சென்டிமீட்டர், அதுல ஓசி ஒய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அப்ப எனக்கு இப்ப என்ன தேவை? ஓடி தேவை. அப்ப எப்படி எடுத்துக்கணும்? நாலு மைனஸ் ஒய்ன்னு எடுத்துக்கணும். ஏன்னா ஓடி இதுதானே தேவை. அப்போ மொத்த மதிப்புல இருந்து ஓசி இதை அப்படி நீக்கிருங்க. நீக்கிறதுனா மைனஸ் பண்ணணும். அப்போ மைனஸ் ஒய் இப்படின்னு எழுதிக்கணும். புரியுதுல உங்களுக்கு? ஓகே, இப்ப இது தொண்ணூறு டிகிரி, இதுவும் என்னது தொண்ணூறு டிகிரி. ஃபர்ஸ்ட் இந்த முக்கோணத்தை சால்வ் பண்ண போறேன், சரிங்களா? அப்ப எழுதிக்கிறேன் செங்கோண முக்கோணம். ஓகே, இங்க எழுதிக்கிறேன் செங்கோண முக்கோணம். முக்கோணத்தோட நேம் என்னது? ஏஓசி எழுதிக்கலாம். ஏஓசி இது செங்கோண முக்கோணம். அதனால பிதாகரஸ் தேற்றத்தின் படி அதை எழுதிக்கலாம். பிதாகரஸ் தேற்றம்னா என்னது? கர்ணத்தோட வர்க்கம் தொண்ணூறு டிகிரிக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஏசி, இதுதான் கர்ணம். அப்போ ஏசி வர்க்கம்னால அடுக்குல ரெண்டு. இனி மற்ற ரெண்டு பக்கங்களோட வர்க்கங்களோட கூடுதலுக்கு சமம். மற்ற பக்கத்துல ஒரு பக்கம் ஓசி, அப்போ ஓசி ஸ்கொயர் கூட்டல் இன்னொரு பக்கம் என்னன்னா ஓஏ. அப்ப எழுதிக்கலாம் ஓஏ ஸ்கொயர். இப்போ ஏசியோட மதிப்பு என்னது? அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ ஏசி ஐந்து அடுக்குல ரெண்டு is equal to ஓசி. ஓசியோட மதிப்பு என்னது எடுத்துக்கிட்டோம்? ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம், மறந்துடக்கூடாது. ஓசியை ஒய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ ஒய் அடுக்குல ரெண்டு. இனி கூட்டல் ஓஏ, ஓஏ இதை நம்ம எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? அப்போ எக்ஸ் அடுக்குல ரெண்டு. இனிமே அஞ்சு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? இருபத்தைந்து. நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு தான் தேவை. அப்போ இதை இங்க கொண்டு வந்துருங்க. பிளஸ் ஒய் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் ஒய் ஸ்கொயரா மாறிடும். இனிமே இங்க எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். இதை அப்படியே வச்சிருங்க, ஏன்னா இது இங்க தேவைப்படுது. சரிங்களா? இதை நான் வந்து சமன்பாடு ஒண்ணு அப்படின்னு எடுத்துக்க போறேன். இனிமே இந்த முக்கோணத்தை சால்வ் பண்ண போறோம். சரிங்களா? செங்கோண முக்கோணம் ஏஓடி எழுதிக்கலாம். செங்கோண முக்கோணம் ஏஓடியில் இங்கேயும் பிதாகரஸ் தேற்றத்தை தான் பயன்படுத்த போறோம். அப்போ பிதாகரஸ் தேற்றத்தின் படி எழுதிக்கலாம். பிதாகரஸ் தேற்றம்னா கர்ணத்தோட வர்க்கம். கர்ணம்னா தொண்ணூறு டிகிரிக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஏடி. அப்போ A D square is equal to அடுத்த ரெண்டு பக்கம் என்னது? ஒரு பக்கம் ஓடி, அப்போ ஓடி ஸ்கொயர் கூட்டல் இன்னொரு பக்கம் ஏஓ இல்லைன்னா ஓஏ, ஓஏ எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். ஓஏ ஸ்கொயர். இனி ஏடி, ஏடியோட மதிப்பு என்னது? மூணு சென்டிமீட்டர். அப்போ மூணு அடுக்குல ரெண்டு is equal to O D square. O D இதோட மதிப்பு நான்கு மைனஸ் ஒய். அப்போ எழுதிக்கலாம் நான்கு மைனஸ் ஒய் அடுக்குல ரெண்டு. சரிங்களா? அப்போ ஹோல் ஸ்கொயர். இனி கூட்டல் ஓஏ ஸ்கொயர். ஓஏ இதை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதிக்கணும். இனி பாருங்க, மூணு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? ஒன்பது is equal to, இப்போ இது எப்படி இருக்கு? A minus B whole square அந்த ஃபார்மெட்ல இருக்கா? எப்படி மாத்தலாம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏபி கூட்டல் பி ஸ்கொயர் இப்படி மாத்திக்க போறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க மைனஸ்னா இங்க மைனஸ் போடணும். அப்ப ஏயோட மதிப்பு என்னது? நாலு. ஏ இருக்கக்கூடிய பிளேஸ்ல நாலு இருக்கு. அப்ப ஏக்கு பதில் நாலுன்னு எழுதிருங்க. அடுக்குல அந்த ரெண்டு. இனி ஃபார்முலால மைனஸ், ஃபார்முலால ரெண்டு, ஏயோட மதிப்பு நான்கு. இனி பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு? ஒய் இருக்கு. அப்ப பியோட பிளேஸ்ல ஒய்னு எழுதிக்கலாமா? இனி கூட்டல் பியோட மதிப்பு ஒய் ஸ்கொயர் இருக்கனால ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அது மட்டும் இல்லாம இனி அடுத்து இங்க என்னது இருக்கு? பிளஸ் இருக்கு. கீழே எழுதிக்கிறேன் பிளஸ். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. இங்க பாருங்க, எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு என்னது? இருபத்தஞ்சு மைனஸ் ஒய் ஸ்கொயர். அப்ப இங்க எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் இருபத்தஞ்சு மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? இனி இந்த பிளஸ் ஒய் ஸ்கொயரும் மைனஸ் ஒய் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். ஏன்னா ரெண்டுமே சேம், ஆனா வேற வேற குறியீடு. அப்போ ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இனி இங்க என்னது இருக்கு? ஒன்பது இருக்கு. நாலு ஸ்கொயரோட மதிப்பு பதினாறு. இனி மைனஸ் நாலு ரெண்டு எட்டு, அப்புறம் இந்த ஒய் அப்படி எழுதிருங்க. இனி இங்க கூட்டல் இருபத்தைந்து, இவ்வளவு தான் பாக்கி இருக்கு. ஓகே, ஒய்யை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். அப்பதான் இந்த மைனஸ் பிளஸ் ஆயிடும். சரிங்களா? மைனஸ் எட்டு ஒய் இந்த பக்கம் வந்துன்னா பிளஸ் எட்டு ஒய்யா மாறிடும். இனி இங்க என்னது இருக்கு? பிளஸ் பதினாறு பிளஸ் இருபத்தஞ்சு மட்டும் இருக்கு. அப்ப இதை ரெண்டையும் கூட்டிருங்க. இருபத்தஞ்சையும் பதினாறையும் கூட்டுனா நாற்பத்தொன்னு கிடைக்கும். இனி பிளஸ் ஒன்பது இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் ஒன்பதா மாறும். ஓகேங்களா? நாற்பத்தொன்னுல இருந்து ஒன்பதை கழிச்சா என்ன கிடைக்கும்? முப்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். இப்போ ஒய்யோட மதிப்பு தானே தேவை. அப்போ ஒய்யை மட்டும் வச்சிருங்க. இங்க ஒரு எட்டு பெருக்கல்ல இருக்கு, சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா வகுத்தலா மாறிடும். ஓகே, அப்போ டிவைடட் பை எட்டு, ஓர் எட்டு எட்டு, நா எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? நாலுன்னு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த படத்தை பாருங்க, ஒய்யோட மதிப்பு என்னது? நாலு. நம்ம ஓயில இருந்து சியை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம். ஆனா மொத்த நீளம் என்னது? அதுவுமே நாலு சென்டிமீட்டர். அப்போ இந்த பொது நாண் இருக்கு பாத்தீங்களா, இந்த மையம் வழியா தான் போகும். அப்பதான் மையத்திலிருந்து மையம் நாலு சென்டிமீட்டரா இருக்கும். ஓகே, அது அப்படியே இருக்கட்டு. இப்போ ஒய்யோட மதிப்பு தெரியும். அந்த மதிப்பை இந்த சமன்பாடு ஒண்ணுல பிரதியிட்டோம் அப்படின்னா எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, அதை தான் எழுதியிருக்கேன். ஒய் is equal to நான்கை சமன்பாடு ஒன்னில் பிரதியிட அப்படின்னு எழுதிக்கிட்டு சமன்பாடு ஒன்னு அப்படியே எழுதியிருக்கேன். ஓகே, பிரதியிடலாமா? இருபத்தஞ்சு அப்படியே எழுதிருங்க. மைனஸ் ஒய்யோட மதிப்பு என்னது? நாலு. அப்ப நாலு அடுக்குல அந்த ரெண்டு is equal to இதை அப்படியே வச்சிருங்க, ஏன்னா இதை தான் கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்ப பாருங்க, இருபத்தஞ்சு நம்ம அப்படியே எழுதிக்கலாம். மைனஸ் நாலு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? பதினாறு. அடுக்குல ரெண்டு நாலு நாலு இன்டு நாலு பதினாறு is equal to x square. இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு கழிச்சா என்ன கிடைக்கும்? ஒன்பதுன்னு கிடைக்கும். ஒன்பது நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு தானே தேவை. அப்ப எக்ஸை மட்டும் வச்சிருங்க. இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துன்னா ரூட்டா மாறிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்கொயர் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துன்னா ரூட்டா மாறிடும். இனி ஒன்பது எப்படி எழுதிக்கலாம்? மும்மூணு ஒன்பது. அப்ப ரூட்டுக்குள்ள ரெண்டு வாட்டி மூணு இருக்கு. அப்ப ஒரு மூணு வெளியே எடுக்கலாமா? இப்ப பாருங்க, எக்ஸோட மதிப்பை ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம். ஆல்ரெடி நம்ம ஒரு சமன்பாடு எழுதியிருந்தோம், A B is equal to x கூட்டல் எக்ஸ். அப்ப இந்த சமன்பாடை இன்னொருக்கா கூட அப்படியே எழுதிக்கிறேன் பாருங்க.
எழுதிக்கலாம். A B is equal to x கூட்டல் எக்ஸ். மதிப்பை பிரதியிடலாம். எக்ஸோட மதிப்பு மூணு கூட்டல் திரும்பவும் எக்ஸோட மதிப்பு மூணு. ஓகே, மூணே மூணையும் கூட்டுனா ஆறுன்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஏபியோட மதிப்பு ஆறு சென்டிமீட்டர். அப்போ ஃபைனலாக எப்படி எழுதிக்கணும்னா பொது நாணின் நீளம் is equal to ஆறு சென்டிமீட்டர்.